எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிடத்தின் படி கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த என்னை உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமித்த முதல்வருக்கு நன்றி உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெலியன் பேட்டி உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட பின் முதன்முறையாக தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்வதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெலியன் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தார் திருச்சி விமான நிலையத்தில் அவருக்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு அளித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கோவிசெலியன் இந்தியாவிலேயே எல்லா துறைகளிலும் தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஓய்வரியா உழைப்பாளியாக உழைத்து வருகிறார் இந்த நிலையை ஏற்கனவே உயர்கல்வியில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கும் தமிழகம் இன்னும் மேன்மையுற மேல்நிலை கல்வியிலும் உயர்கல்வியிலும் புதிய புதிய பாடத்திட்டங்களை இணைத்து உலகளாவிய கல்வித்தரத்தை வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பல்வேறு முயற்சிகளை முதலமைச்சர் செய்து வருகிறார் எனவே புகழ்பெற்ற துறையாக விளங்கிய உயர்கல்வித்துறையை இன்னும் மேம்படுத்த இன்னும் பிரகாசமாக அனைவருக்கும் பயன்படுத்தும் வகையில் எளிய குடும்பத்தில் பிறந்த எளியவனான என்னை முதலமைச்சர் அந்த துறையில் நியமித்து இருக்கிறார் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவம்தான் திராவிட மாடலின் அடிநாதம் அந்த அடிப்படையில் புறந்தள்ளப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அமைச்சராக முதலமைச்சர் நியமித்துள்ளார் அந்த உள்ளத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது இந்தியாவிற்கே ரோல் மாடலாக திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகள் துணை முதலமைச்சர் வழிகாட்டல் படி என்னுடைய பணியை அமைத்துக் கொள்வேன் தமிழக முதலமைச்சர் முதல்வர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவிலேயே எல்லா துறையிலும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் என்பதில் எந்த நேரமும் உடைக்கக்கூடிய ஒரு ஓய்வரியா உடைப்பாளியாக உடைத்து வருகிறார் இந்த நிலையில் ஏற்கனவே உயர்கல்வியில் இந்தியாவில் முதலிடத்தில் இருக்கிற தமிழகம் இன்னும் மேன்மையுற மேல்நிலை கல்வியிலும் உயர்கல்வியிலும் புதிய புதிய பாடத்திட்டங்களை எல்லாம் இணைத்து உலகளாவிய கல்வித்தரத்தை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எனவே புகழ்பெற்ற துறையாக விளங்கிய உயர்கல்வித்துறையை இன்னும் மேம்படுத்த இன்னும் பிரகாசமான முறையில் அனைத்து தர மக்கள் பயன்படக்கூடிய வகையில் எளிய குடும்பத்தில் பிறந்த எளியவனாகிய என்னை அந்த துறையினுடைய அமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சர் அமைத்திருக்கிறார் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவம் தான் திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிநாதம் அடிப்படை கருத்து அதன் அடிப்படையில் புறந்தள்ளப்பட்ட சமூகமாக இருந்த எண்ணெய் கல்வி கூடாது என்று ஒதுக்கப்பட்ட எண்ணெய் அந்த கல்வித்துறையினுடைய உயர்கல்வியினுடைய மேம்பாட்டு பணிகளுக்கு என்னை பணித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உள்ளத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது எனவே இந்தியாவிலேயே ரோல் மாடல் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியையும் துணை முதலமைச்சர் எந்த தமிழக மக்களை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்கிறாரோ அவருடைய வழிகாட்டுதலோடும் என்னுடைய பணி அமைத்துக் கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து எளிய குடும்பத்தில் பிறந்த என்னை நியமித்த தமிழக முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி கூறி பணியை தொடர்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி அடுத்தடுத்த சந்திப்பு அடுத்தடுத்த சந்திப்பு அடுத்தடுத்த சந்திப்பு